புட்டுக்குச்சு மாமோய், அடக்கி வைக்க மாமோய், கண்டாங்க கந்த காலம் புட்டுக்குச்சு மாமோய், அதை கொட்டிச்சு அந்த அடக்கி வைக்க வரலாமோ கண்டாங்க பாடு. என்னடா இவன் வந்து நிற்கிறான்? எதுவும் பெரிய கேஸா இருக்குமோ? இவங்க வேற எங்க நிற்கிறாங்களோ தெரியல. ஹலோ மச்சான், எங்கடா நிற்கிறீங்க?
ஓ சொல்லு மாமே.
அடே பிருந்தான தமயம் வந்து நிற்கிறான்டா.
என்ன மாமே பொண்ணு போறாராமா?
பொண்ணு தரப்பா தெரியலையடா, அடிச்சு முழக்கிறதுக்கு வந்து நிற்கிறான்டா.
மாமே நாங்களே ஏற்கனவே ஒரு சம்பவம் தான் மாமே நிற்கும். ஒருத்தன் அடிக்கிறதுக்கு எங்களை கூப்பிடுற?
சம்பளம் வேண்டாம், சாம்பாரம் வேண்டாம், வாங்கடா வேலைக்கு. இங்க என்ன முழக்க போறான்டா.
ஓகே உனக்காக வாரேன், கம்மிங் சூன். மாமே சம்பவத்துக்கு போறமே, பொருள் எடுத்து வாரியா?
நைட்டு தான் ஜிம் போனேன்.
நீ ஜிம் போனதை கேட்கல மாமே, பொருள் எடுத்தியா?
வா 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 வா, சம்பவத்துக்கு டைம் ஆயிடுச்சு. தாகமா இருக்கு, சோடா கூட.
சோடா குடிச்சு தெம்பா சண்டை பண்ணு மாமே.
அங்க வந்த அவங்க ஒரு பொரு சம்பவத்தை பாரு.
மாமே முழுக்க முடிக்காத நாடே.
மாமே லொகேஷன் ரீச்.
மாமே உண்மையா அண்ணன் கண்ணா ஐயோ உளுத்த மாமே மாமே அண்ணன்
நிற்கிறான்டா. சத்தம் சத்தம் போனா எங்கடா? அடி அடே குளம் பாம்பு. ஐயோ தெய்வம்.
மாமே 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 இது மாமே குந்திக்கிறேன். என்ன மாமே?
டேய் இருந்தாண்ட தமையனுக்கு என்ன அட்ரஸ் தெரியும்?
மாமே அது நான் தான் மாமே லெட்டரை கொடுத்தா அப்படி சமநிலை வீட்டை வரணும்ல, அதான் அட்ரஸ் சேர்த்து கொடுத்தேன். என்ன இப்போ
செல்ல குட்டி
மாமே மாமா எப்படி எப்படி டீல் பண்றான் பாரு. என்ன பண்ண போறான்
ஏ வெஸ்டி போட்ட கண்ட்ரி ஃபுல். அதான் லெட்டர்ல டீட்டெயிலா போன் நம்பர் எல்லாம் போட்டு தான்டா கொடுத்துருக்கோம். அப்புறம் என்னடா நேர்ல வந்துகிட்டு எதுவா இருந்தாலும் போன்ல டீல் பண்ணிக்கோடா.
உங்களால பிரச்சனை. ஐயோ வாங்கடா.
டேய்.
மச்சான், டேய் தமையன் பார்த்துட்டான்டா. டேய்
மாமே? பம்மினாலாம் வேலைக்காது. Let's fight fight.
Let's fight.
உண்மையான சண்டைக்கான பாம்பு. மாமே, ரியல் ஃபைட் மாமே.
மூணு பேர் வந்து நிக்கிறோம், பயமே இல்லாம நிக்கிறேன்.
Ta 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 ta.
Boys attack! ஐயோ, என்ன சத்தம் ஒன்னே காணும். ம்? ம். தற்குறியங்கள் விட்டுட்டு ஓடிட்டாங்களே. சரி, சமாளிப்போம். நல்லா ஜிம்முக்கு போய் உடம்ப வளர்த்துருக்கான் போல இருக்கு. அடிச்சா தாங்காது போல இருக்கு. ஓடிட வேண்டியது. ஓடுறா.
இன்னொரு நாள் மாட்டுப்புறம் வேலை போயிருக்கேன்.